அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறக்க இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் ராகுவினுடைய கிரக பெயர்ச்சி நடைபெறுதுங்க. இந்த ராகுவினுடைய பெயர்ச்சியானது பார்க்கும் பொழுது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே அது வந்து ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா குறிப்பிட்ட இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு கடன் சிக்கல் தீரும், பணம் கொட்டும், வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த ராகு கிரகத்தினுடைய பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது, அந்த ராசியில உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவ கிரகங்கள்ல அசுப கிரகமாக விளங்கக்கூடியவர் ராகு பகவான். இவர் எப்போதுமே பின்னோக்கிய பயணத்துல இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். ராகு பகவான் ஒரு ராசியில இருந்த மற்றொரு ராசிக்கு செல்ல பதினெட்டு மாதங்கள் எடுத்துக்கொள்கிறார். சனி பகவானுக்கு பிறகு மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமா ராகு பகவான் விளங்கி வருகிறாரு அப்படின்னு சொல்லலாம். ராகு பகவான் மற்றும் கேது பகவான் இவர்கள் இருவருமே இணைப்பிரியாத கிரகங்களாக திகழ்ந்து வராங்க. இவர்களுடைய செயல்பாடு வெவ்வேறு ராசிகள்ல பயணம் செய்தாலும் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். அந்த வகையில ராகு பகவான் அக்டோபர் மாத இறுதியில மீன ராசியில தனது பயணத்தை தொடங்கினார். இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசியில பயணம் செய்வார். வரக்கூடிய ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாவது ஆண்டு தனது இடத்தை மாற்றுகிறார். இந்த நிலையில ராகு பகவான் வரக்கூடிய ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாவது ஆண்டு கும்ப ராசிக்கு செல்கிறார். இது சனி பகவானினுடைய சொந்தமான ராசி அப்படின்னு சொல்லலாம். ராகு பகவானின் கும்பராசி பயணம் கட்டாயம் அனைத்து ராசிகளின் வாழ்க்கையிலையுமே மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கும். இருந்தாலும் குறிப்பிட்ட இந்த மூன்று ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அது எந்தெந்த ராசிகள், அந்த ராசி குறித்து இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். அதுல நாம முதல்ல பார்க்க போற ராசி கும்பராசி அன்பர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில முதல் வீட்டுல ராகு பகவான் நுழைகிறார். இதனால உங்களுக்கு அனைத்து துறைகள்லையுமே வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்திலையுமே வெற்றிகரமாக முடிவடையவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. பண வரவுல எந்த குறையும் இக்காலகட்டத்துல இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெறுங்க.
நிதி நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. வணிகத்துல நல்ல முன்னேற்றமும் இக்காலகட்டத்துல இருக்குங்க. காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கப்பெறும். திருமண வாழ்க்கையில ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்துமே குறைய ஆரம்பிச்சிடும். உடல் ஆரோக்கியத்துல உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். மன அழுத்தம் உங்களுக்கு குறையக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகைகள்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில அமையப்பெறுகிறதுங்க. ராகுவின் இந்த பெயர்ச்சியானது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், கடன் சிக்கல்கள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டத்தின் வாயிலாக பணம் கொட்டக்கூடிய வாய்ப்பும் அதிகமாகவே இருக்கிறது. ஒரு சிலருக்கு மூதாதையர்களின் சொத்துக்கள் கைக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வாழ்க்கையினுடைய திசை மாற ஆரம்பிச்சிடும். வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகள்ல பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டத்தையும் ராஜ யோகத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில அமையப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்க. உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய ஒவ்வொரு நகர்வும் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் தரக்கூடிய வகையில அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்துல தொட்டது துலங்கக்கூடிய ஒரு நல் வாழ்க்கையினை அமையக்கூடிய ஒரு காலமாக இக்காலம் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மேஷ ராசி அன்பர்கள். உங்களுடைய ராசியில பதினொன்னாவது வீட்டுல ராகு பகவான் பயணம் செய்ய போகிறாரு. இதனால் உங்களுக்கு கடின உழைப்பு நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில இக்காலம் அமையப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாகவே இருக்கப்பெறுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய வகையில அமையப்பெறப்போகிறது. தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் சற்று அதிகரித்து காணப்படும். பலமுறை கடின உழைப்பை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல வெற்றியை கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். மற்றவர்களிடத்துல மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்குங்க. அது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பத்தையும் ஏற்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பார்க்கும் பொழுது பலவிதமான ஆதாரங்கள்ல இருந்து நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிலும் பார்த்தோம் அப்படின்னா வணிகத்துல உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடும். அதே போல தொழில் வியாபாரம் நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி முன்னேற்றத்தை நோக்கிய பயணத்தில் செல்லும். உங்களுக்கு உங்களுடைய தொழிலும் வியாபாரத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டிப்பு லாபம் கிடைக்க பெறுவீங்க. என்றோ செய்த முதலீடு இன்று உங்களுக்கு தக்க பலன்களையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தில் எந்த விஷயத்துல நீங்க முதலீடு செய்தாலும் அதுல நல்ல லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நிதி ஆதாயங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படக்கூடிய வகையிலையும் முன்னேற்றத்தை தரக்கூடிய வகைகள்லையும் அமையப்பெறும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். திருமண வாழ்க்கை இக்காலத்துல சுபமாகவும் சிறப்பாகவும் அமையப்பெறும். குடும்பத்துல மகிழ்ச்சிக்கும் உற்சாகத்திற்கும் குறைவிருக்காது. அதே மாதிரி செலவினங்களும் கட்டுக்குள்ளத்தான் இருக்கும். மேலும் உடல் ஆரோக்கியம் ரீதியாக எந்தவித தொந்தரவும் உங்களுக்கு இருக்காது. ஆரோக்கியம் ரீதியாக மிகவும் சிறப்பாகவே நீங்க காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத இடத்துல இருந்து எதிர்பாராத பணவரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில மூன்றாவது வீட்டுல ராகு பகவான் பயணம் செய்ய போகிறாரு. அதனால உங்களுக்கு எதிர்பாராத நேரத்துல நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் அனைத்துமே வெற்றிகரமாக முடிவடைய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. நிதி சிக்கல்ல இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கப் பெறுவீங்க. கடன் தொல்லைகள்ல இருந்தும் உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கப் பெறுவீங்க. குடும்பத்துல இருந்து உங்களுக்கு ஆதரவும் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. பயணங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்று தருங்க. முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் பெற்று தரும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கப்பெறும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றமும் இருக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல மற்றவர்களிடத்துல உங்களுக்குரிய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இவை அனைத்தும் உயர்ந்து காணப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை அமைய பெறப்போகிறது. தொழில், வியாபாரம், வணிகம் மூலமாக நல்ல இரட்டிப்பு லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய திறமை வெளிப்பட்டு சலுகைகளும் கிடைக்கப்பெறும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய இடமாற்றம், விரும்பிய ப்ரமோஷன் போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்பு இக்காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வியாபாரத்தை சொந்த இடத்தில் நடத்துவதற்குண்டான வாய்ப்பு அமைய பெறுங்க. இக்காலத்துல வீடு, மனை, சொத்து, சுகம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பல வகைகளில் நிதி நன்மைகளையும் நிதி ஆதாயங்களையும் பெறுவதற்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. போ அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சுபிக்ஷமும் மங்களகரமான சுபகாரியங்களும் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. மொத்தத்தில் இக்காலம் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.